அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கழுத்து வலி, கழுத்து வலி மட்டுமல்லாது உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ரைட். நம்ம முக்கியமாக இன்றைக்கி வந்து கழுத்து வலிக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். ஓகே, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம கழுத்து வலிக்கு நிறைய வகையான மருத்துவங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அதை எப்படி கழுத்து வலி வராமல் இருக்கிறதுக்கு வந்து ப்ரிவென்டிவாக எப்படி வந்து இருக்கணும், அதோடைய வந்து பாதுகாப்புகள் முன்னெச்சரிக்கைகள் என்னென்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ரைட். இந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் வந்து முக்கியமான வந்து பங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவுக்கு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ உணவு நம்ம சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம எலும்பு தேய்மானம் ஆகிறதையோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா உடலில் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் விழுகிறதையோ அதை நம்ம வந்து குறைக்க முடியும். இப்போ நம்ம சில விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? அது மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து ஸ்ட்ரெஸ் விழுகிறத நம்மளால் குறைச்சிக்க முடியும். ஆனால் உணவு சரிவர எடுத்துக்கிறல அப்படின்னீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் விழுந்துக்கிறதையோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் விழுகும்போது அந்த எலும்புகளில் ஏற்படக்கூடிய சிறு சிறு இன்ஜுரிஸ் அதோடைய வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெடியூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடலுக்கு நம்ம தேவையான ஊட்டச்சத்துக்களை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ரைட். இப்போ நம்ம பொதுவாக சிறு வயதிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அனைவருக்குமே இந்த எலும்பு வளர்ச்சி அல்லது மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சைனோல் ஃப்ளூயிடுன்ற லிக்விடுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய உணவுப் பொருட்கள் இருந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? அந்த உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். முதல்ல எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான சில வந்து ஊட்டப் பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ரைட். எல்லாத்துக்குமே இது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான உணவு ஊட்டச்சத்து பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த கால்சியம் சத்து வந்து உள்ள உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தா அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய எலும்பு வளர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம்னா கால்சியம் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டால் வந்து போதுமா அப்படின்றது வந்து நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? கால்சியம் அப்படின்றது வந்து அது தனியாக இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு கிடையாது. சரிங்களா? இந்த கால்சியம் வந்து இன்னொரு ஒரு மூலக்கூறோடு சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து சோடியம் குளோரைடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் குளோரைடு இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து இது இன்னொரு பொருளோட வந்து சேர்ந்து தான் வந்து இது வந்து இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போனில் கால்சியம்ன்றது வந்து தனியாக வந்து நம்ம வந்து இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நம்ம வந்து கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரையாவோ இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது உணவுப் பொருட்களாவோ வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் மட்டும் இருக்கிற உணவுப் பொருட்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நேரத்தில் சாப்பிட்டுட்டு வந்து இருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் மட்டும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக வந்து எடுத்துக்கிற கூடாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம உடம்புல அப்நார்மலாக வந்து கால்சியம் டெபாசிஷன் ஆகக்கூடிய சில பிரச்சனைகள் நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கால்சியம் எந்தெந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக இருக்குது? முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பால் பொருட்கள். சரிங்களா? Milk products. So வந்து எல்லா வகையான வந்து மில்க்லேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா கால்சியம் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து என்னென்ன பொருள், மொதல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மில்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தயிர், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலாடை கட்டி. சரிங்களா? ஸோ இது மூணுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதை நம்ம வந்து நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு அன்னன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்க வந்து கால்சியம் நம்மளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா சில பிரதான உணவுகள். சரிங்களா? ரைட். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு பிரதான உணவு வந்து அரிசி தான். சரிங்களா? ரைட். ஆனால் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு முன்னாடி ஜெனரேஷன் வந்து இருக்கிறவங்களுக்கு தான் வந்து கேட்டிங்க அப்படிங்க வந்து அரிசி அவங்களுக்கு பிரதான உணவு கிடையாது. சரிங்களா? ரைட். கம்பு, ராகி, கேழ்வரகு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு தானியங்களை அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சரிங்களா? ரைட். இந்த வகையில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து கால்சியம் சத்து அதிகமாக வந்து இருக்கக்கூடிய வந்து தானியங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராகி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் இடத்துல வந்து இருக்குது. சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மற்ற வந்து கம்பு, சோளம் இதோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஏன் ராகியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பு, சோளம். சோளம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று நான்கு வகையான சோளம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வந்து தெரியும். ரைட். ஸோ அந்த எல்லா சோளத்துலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இங்கே கால்சியம் சத்துக்கள் இருக்குது. அளவு கொஞ்சம் வந்து கம்மியாக வந்து இருக்கும், அவ்வளோதான் வந்து வித்தியாசம். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பருப்பு வகைகளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம் பருப்புல கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரைட். நம்மளுடைய அன்றாட உணவுகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உளுந்து வந்து தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்துக்கிட்டு தான் வந்து இருப்போம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இதில் இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தினமும் உணவுக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி எப்படிலாம் வந்து இந்த எளுந்த உளுந்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னீங்கன்னா முதல்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்த பருப்பு ரெண்டு சேர்த்து தான் போட்டு வந்து தாளிப்போம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா உளுந்து மாவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்துகிறோம். உளுந்து வந்து கஞ்சியாக வந்து பயன்படுத்துகிறோம். இட்லி தோசைக்கு இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உளுந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அது போக வந்து அப்பளம் இந்த மாதிரி இன்னும் சில வந்து உணவுப் பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதிலலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உளுந்தம்பருப்பு அதிக அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இந்த உளுந்தம்பருப்புடைய முக்கியத்துவம் அப்பயே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த உளுந்தம்பருப்பு நம்ம உடலுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவு தேவைப்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உணவுல சேர்த்திருந்துருக்கிறாங்க. சரிங்களா? ரைட். இப்பயும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உளுந்தம்பருப்பு இல்லாத ஒரு உணவுப் பொருட்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கிறது கிடையாது. சரிங்களா? மேக்சிமம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நிறைய எடுத்துக்கிட்டு வந்து இருக்கும். ரைட். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து கால்சியம் சத்துக்கள் உள்ள உணவுப் பொருட்கள். சரிங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொட்டீனாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வந்து இருக்கும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்ம காய்கறி பழங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? இந்த காய்கறி பழங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா கால்சியம் சத்துக்களோட சேர்த்து, அதாவது தாதுப்புக்களோட சத்தோட வந்து சேர்த்து நம்மளுக்கு விட்டமின் சத்துக்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் பழங்களை நம்ம வந்து சரியாக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த கால்சியம் சத்து உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ப்ராசஸ் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. இப்போ காய்கறிகள் நம்ம வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த நீர்ச்சத்து உள்ள எல்லா காய்கறிகளையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். இதுலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கால்சியம் சத்துக்கள் ஓரளவுக்கு இருக்குது. சரிங்களா? அதாவது தாதுப்புக்கள் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, இந்த தாது உப்புக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியமோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தாது உப்புக்களும் இருக்குது. இந்த நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளும் அனைத்திலும் இருக்குது. சரிங்களா? இப்போ முக்கியமாக சில வந்து காய்கறிகள் நம்ம வந்து சொல்ல போனோம் அப்படின்னீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, முட்டைக்கோசு, ப்ராக்கோலி, வேற இந்த மாதிரி வகையான வந்து பார்த்தீங்கன்னா வந்து காய்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலரில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் வந்து கால்சியம் சத்து ஓரளவுக்கு நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பழங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா மேக்சிமம் அந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய நிறைய வகையான பழங்கள் தான். சரிங்களா? ரைட். கொய்யாப்பழம், வாழைப்பழம். வாழைப்பழத்துலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பல வகையான வாழைப்பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாளிப்பூவுன்னு சொல்லிட்டு ஒரு வகையான வாழைப்பழமும் செவ்வாழைப்பழமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வாழைப்பழங்கள்லேயே வந்து இது ரெண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் மட்டும் இல்லை எல்லா வகையான தாது உப்புக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கும்னு வந்து கேள்விப்பட்டிருப்போம். கால்சியமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அதிகமாக தான் வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீத்தாப்பழம். சரிங்களா? இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அதிக அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. சரிங்களா? இதில் வந்து கொய்யாப்பழம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு எளிதில் நம்ம பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழங்கள். சரிங்களா? அதற்கு அடுத்தபடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஆப்பிள், அவக்கோடா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற எல்லா பழங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. சரிங்களா? ரைட். அந்த கொய்யா பழத்தோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து கொய்யா பழம் தான் வந்து அதிக அளவுக்கு இருக்குது. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கீரைகள். இந்த கீரைகளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய சில கீரை வகைகள் நம்ம வந்து நிறைய வந்து தெரியும் நம்மளுக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முருங்கைக்கீரை எல்லாத்துக்கும் வந்து தெரியும். சரிங்களா? இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக வந்து இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் சத்து இருக்குது. சரிங்களா? ஆனால் இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முருங்கைக்கீரையில் நம்ம வந்து கால்சியம் சத்து வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சரிங்களா? முடக்கத்தான் கீரை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டாக சொல்ல வேண்டியது இருக்கும். சரிங்களா? அப்போ முடக்கத்தான் கீரையில தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நமக்கு எளிய ஈஸியாக பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய இன்னொரு கீரை பசலைக்கீரை. சரிங்களா? இன்னைக்கு நிறைய பேர் வீட்டு வாசல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசலை கொடி வந்து படர வந்து விட்டுருப்பாங்க. சரிங்களா? ரைட். இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த பச்சை பசலை கீரையில வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மூணு வகையான கீரைகள்லையும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஆனால் மற்ற வந்து கீரைகளில் கால்சியம் சத்து வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டீங்க அப்படிங்கன்னா வந்து குறைவாக இருக்குது. மற்ற கீரைகள்லையும் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்டு. சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம வந்து இங்கே வந்து பெருசாக அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலை. சரிங்களா? ரைட். இப்போ இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால்சியம் அதிகமாக உள்ள ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னீங்கன்னா பிரண்டை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இலை பகுதியிலும் நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். சரிங்களா? ரைட். பூவெல்லாம் நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். இதில் வந்து காய்கள் இதெல்லாம் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்டு பகுதியை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உணவாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து இதில் எதுலேயுமே வராமல் நம்ம வந்து எடுத்துக்கூடிய கால்சியம் அதிகமாக உள்ள ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த பிரண்டை தான். சரிங்களா? இன்னைக்கு பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொடியாக வந்து கிடைக்கிது. துவையல், சட்னி, ஊறுகாய், தொக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரண்டையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல விதங்கள்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? பொதுவாக பெண்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதவிடாய் காலங்கள்லையோ இல்லாட்டி மெனோபாஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த கால்சியம் சத்து குறைபாடு ரொம்ப அதிகமாக வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த பிரண்டையை வந்து பார்த்தீங்கன்னா துவையலா வச்சு எடுத்துக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து இது வந்து இப்போ வரைக்கும் இருக்கு. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையில் வந்து கால்சியம் சத்து மிக அதிக அளவு வந்து இருக்கு. ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது எல்லாமே இப்போ நம்ம வந்து பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள். சரிங்களா? ரைட். இன்னும் சில வந்து பழங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து எல்லா வகையான தாதுப்புகளும் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய மூட்டு பகுதிக்கு உள்ள சைனோல் ஃப்ளூயிடு, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜ்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த மூவ்மெண்ட் நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளவளப்பான வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், குருத்தெலும்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த பகுதி இதுக்கெல்லாம் தேவையான சத்துக்கள் வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த எலும்பு மட்டும் இல்லாத எல்லாத்துக்குமே வந்து தேவைப்படக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. இந்த விட்டமின் டி வந்து நம்ம உடல்ல வந்து நம்ம பாடி நிறைய கால்சியம் சத்தை எடுத்துக்கிறது மூலமாக, சன்லைட்டில் நம்ம வந்து இருக்கிறது மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்து முடிஞ்சு நம்மளுக்கு விட்டமின் டியை நம்ம உடல் வந்து அதை வந்து உற்பத்தி பண்ணுது. சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா கால்சியம் சத்து உள்ள உணவுப் பொருட்களை கரெக்டாக வந்து சரியாக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில வகையான ஃபேட்டி ஆசிட்ஸ்னு சொல்லுவோம். சரிங்களா? டீஹைட்ராக்சி கொலஸ்ட்ரால்னு சொல்லி வந்து இருக்கக்கூடிய சில வந்து வகையான கொலஸ்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட வந்து ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு நமக்கு வந்து விட்டமின் டியை நம்ம உடலில் வந்து அது உற்பத்தி ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த விட்டமின் டி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த கால்சியம் உள்ள உணவுப் பொருள்கள் தான் ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த விட்டமின் டி வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு கால்சியம் உள்ள உணவுப் பொருள்கள், சன்லைட், சில வகையான கொழுப்புகள், இது எல்லாம் வந்து சரிவர இருந்தாலும் இதில் வந்து தைராய்டோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக முக்கியம். சரிங்களா? இந்த தைராய்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து கால்சியம், கால்சிட்டோனின், தைராக்சின் சொல்லிட்டு இரண்டு வகையான சுரப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? இந்த செக்ரிஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இதுதான் வந்து இந்த விட்டமின் டி ப்ராசஸில் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணும். சரிங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்டாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி நம்ம உடம்புல சரியாக ப்ரொடக்ஷன் ஆகுது. சரிங்களா? ஒருவேளை இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தைராய்டு வந்து ப்ராப்பராக சுரக்கலை அப்படின்னீங்கன்னா இந்த கால்சிட்டோனின், இந்த தைராக்சின் அளவு கம்மியாக வந்து இருக்கும். நம்ம கால்சியம் நிறைந்த உணவுகள் எவ்வளோ வந்து எடுத்துக்கிட்டாலும் அது எலும்புலையோ இல்லாட்டி பற்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ப்ராப்பராக போய் சேராது. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டமின் டி ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரேக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஹைப்போதைராய்டிசம் இருக்கிற சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் சத்து உள்ள உணவுப் பொருட்கள் எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் அந்த கால்சியம் எலும்புல போய் சேராம சதைப்பகுதி, இந்த டெண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, நரம்பு கற்றை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த தசை நரம்பு கற்றை அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் இது வந்து இந்த டெண்டான்ற பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்து கால்சியம் டெபாசிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலும்புகளில் வந்து சேராமல் இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாஃப்ட் டிஷ்யூஸ்லலாம் போய் வந்து இது டெபாசிட் ஆகி இது நம்மளுக்கு வந்து உடலில் தேவையில்லாத சில உபாதைகளாகவும் கொடுக்கும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தைராய்டு வந்து ப்ராப்பராக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்யணும்னா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்காக வந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். சரிங்களா? இந்த தைராய்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்யணும்னா இதுக்கு வந்து இந்த கால்சிட்டோனின், தைராக்சின் ப்ராப்பராக சுரக்கணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடலுக்கு வந்து நிறையா தாது உப்புக்கள் தேவை. சரிங்களா? அப்போ நம்ம எல்லா தாது உப்புக்களையும் நம்ம வந்து சேர்த்து வந்து எடுத்துக்க வேண்டியது வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். கால்சியம்ன்ற ஒரு உணவுப் பொருள் நமக்கு மட்டும் வந்து பத்தாது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பதினோரு வகையான தாது உப்புக்கள் நம்ம உடலுக்கு வந்து தேவை. சரிங்களா? அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு வளர்ச்சிக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு நம்மளுக்கு வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூட்டு ப்ராப்பராக வந்து வேலை செய்யணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கும் வந்து கால்சியம் ப்ளஸ் விட்டமின் டி வந்து சத்து வந்து ரொம்ப வந்து தேவை. சரிங்களா? ரைட். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து போன் அல்லது அதோட ஜாயின்ட்ஸ் வந்து சுற்றி இருக்கிற சில வந்து தசை பகுதிகள்லாம் சரியாக வேலை பார்க்காததுனால இல்லாட்டி டயர்டாகிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்ல அப்நார்மலாக ஸ்ட்ரெஸ் விழுகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? அதனால தான் இந்த எலும்பு தேய்மானம் நம்மளுக்கு வருதுன்றது நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம அந்த தசை பகுதி நல்லா வந்து வேலை செஞ்சுட்டா இந்த முதுகு தண்டுவடத்தில் முக்கியமாக கழுத்து பகுதியிலையோ இல்லாட்டி உடம்புல வேற எங்கேயோ இருக்க மூட்டு பகுதியிலையோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அப்நார்மல் வெயிட் பியரிங் இருக்காது. சரிங்களா? ரைட். அப்போ தசை பகுதி நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கணும். சரிங்களா? அப்போ தசை பகுதி ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கணும்னா அதுக்கும் சில உந்து ஊட்டச்சத்துக்கள் தேவை. அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சாலும் அந்த தசை அதுக்குள்ளே இருக்க திசுக்கள் அந்த ஊட்டச்சத்தை கிடைச்சிக்கிட்டு அதை நல்லா அதை பயன்படுத்தி எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி நம்ம பாடிக்கு வந்து ஒர்க் வந்து பண்ணும் பொழுது இந்த தசைகள் நன்றாக வந்து வேலை பார்க்கணும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூட்டு பகுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க வேண்டிய சில வந்து காம்பனன்ட்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசிலில் இருக்க வேண்டிய சில வந்து காம்பனன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாக வந்து வேலை பார்க்கும். சரிங்களா? இப்போ இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு வகையான நம்ம வந்து உணவுப் பொருட்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியது இருக்கும். சரிங்களா? ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். சரிங்களா? இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்ற உணவுப் பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சமையல் எண்ணெயில நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்க. இது வந்து பல வகையான தாவர எண்ணெய்கள்ல வந்து இருக்கு, சமையல் எண்ணெய்கள்ல தாவர எண்ணெய்கள்ல இருக்கு. இன்னும் சில வகையான விலங்கு உணவுப் பொருட்கள்ல இருக்கு. பாதாம், சோயா இந்த மாதிரி வந்து சில வகையான ஆஹ் பருப்பு வகைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கிறத நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வகையான குட் கொலஸ்ட்ரால்ல இருக்கக்கூடிய ஒரு காம்பனண்ட். சரிங்களா? இந்த குட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய இந்த காம்பனண்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் உள்ள ஒரு காம்பனண்ட் அதில் வந்து இருக்கும். சரிங்களா? அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு எலும்பு இளம் வயதில் தேஞ்சு போகக்கூடிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இருக்கு. அந்த மூட்டு எலும்பு தேஞ்சு போனால் நம்ம பாடியில இருந்து இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் முதல்ல வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது குறைக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் உள்ள உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம உடம்புல எலும்பு தேய்மானம் வேகமாக வராமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் எங்கே நடக்கும்? முக்கியமாக இந்த எலும்பு மூட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளில் தான் இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் நமக்கு வந்து தேவை. சரிங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாவர எண்ணெய்களில் வந்து நம்ம வந்து இரண்டு வகையான எண்ணெய்களில் தான் நம்ம வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறத நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். சரிங்களா? என்னென்ன எண்ணெய் அப்படின்றத இந்த வீடியோ ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒன்று நல்லெண்ணெய், ரெண்டாவது கடலெண்ணெய். சரிங்களா? இந்த நல்லெண்ணெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அதிக அளவுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ரைட், ஜீரோ பாயிண்ட் எயிட்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இங்கே இருக்குது. கடல் எண்ணெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இங்கே இருக்குது. சரிங்களா? இரண்டுலையுமே வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து நாம நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இன்னொரு என்ன நம்மன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து இறக்குமதி பண்ணி பயன்படுத்துறதுனால இதோட காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகம். இதோட வந்து அந்த அவைலபிலிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு பெருநகரங்களில் மாநகரங்களில் மட்டும்தான் இது ரொம்ப எளிதாக கிடைக்குது. சரிங்களா? இன்னமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறு சிறு ஊர்களில் இந்த ஆலிவ் ஆயிலை பற்றி தெரியாதவங்கலாம் இருக்கிறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நல்லெண்ணெய்லையும் கடலெண்ணெயும் வந்து சரிவர நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு நம்ம உடலுக்கு எவ்வளோக்கு தேவையோ, எத்தனை பேர் இருக்கிற குடும்பத்துக்கு எவ்வளோ எண்ணெய் வந்து தேவை அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய மூட்டு பகுதி நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கும். சின்ன சின்ன வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதை டேமேஜ் ஆகி இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடந்து எலும்பு தேய்மானத்தை அது ஆரம்பிக்காது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ள வந்து தாவர எண்ணெய்களை அதிகமாக வந்து எடுத்துக்கிறணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வேற என்ன வகையான விலங்கு உணவுப் பொருள்களில் வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக நம்ம வந்து இரண்டு வகையான மீன்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இந்த சமையல் எண்ணெயில படிச்சிருக்கோம். சரிங்களா? ரைட். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சால்மோன் அப்படின்ற ஒரு வகையான மீனும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து டியூனா அப்படின்ற ஒரு வகையான மீனும். இதுல ரெண்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. சரிங்களா? இதுவும் நம்ம இனி மீன் என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் வந்து சாப்பிட்ருப்போம். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க வந்து இது உடலுக்கு வந்து மிக மிக முக்கியம். சரிங்களா? இதுலேயும் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நட்ஸ். சரிங்களா? இந்த நட்ஸில் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து பாதாம், முந்திரி, வால்நட். சரிங்களா? இது மூணுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதுவும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் உள்ள உணவுப் பொருள். அதனால தான் இதை வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள உணவுப் பொருள் ரத்த குழாயில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொழுப்பு படிக்கிறத வந்து தடுக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து தெரிஞ்சிருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து பார்த்த வந்து அனைத்து உணவுப் பொருட்களும் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து வெஜிடேரியன்ல வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ நான் வெஜிடேரியன்ல வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன வந்து உணவுப் பொருள்கள்லாம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் டி ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக வந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருள்கள், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரைட். முட்டையுடைய மஞ்சள் கருவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ரைட். வெள்ளைக்கருவில் வந்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது. மஞ்சள் கருவில் வந்து பார்த்தீங்கன்னா சில வகையான ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இந்த ஃபேட்டி ஆசிட்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கால்சியத்தை வந்து பார்த்தீங்கன்னா கால்சியமும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான அளவுக்கு வந்து இதில் வந்து கிடைக்குது. சரிங்களா? ரைட். அதற்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து எலும்பு சூப்புன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? எல்லா வகையான விலங்கு பொருள்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கிடைக்கக்கூடிய எலும்பு சூப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர எனர்ஜெட்டிக்கானது. இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதோட வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அனைத்து வகையான தாது உப்புகளும் இதில் அதிகமாக வந்து இருக்குது. சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழக பகுதிகளில் ரொம்ப அதிகமாகவே இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலும்பு சூப்பு, நாட்டுக்கோழிச்சாறு மிக அதிக அளவில் பயன்பாட்டில் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி பொதுவாக கிராமத்து பகுதிக்குள்ளே இருக்க ஒரு பழக்கம் என்னென்னா, இங்கே யாருக்காவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு அடிபட்டுருச்சு, இல்லாட்டி ஏதாவது இந்த ஆக்சிடென்ட்டில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னீங்கன்னா, ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழங்கள் மற்ற எல்லா ஐட்டத்தையும் வந்து வாங்கிட்டு போகும்போது இந்த நாட்டுக்கோழியை வந்து ஒன்று கையில் வந்து பிடிச்சிட்டு போகிறத நம்ம வந்து கவனிச்சிருப்போம். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து அளவுக்கு அதிகமான தாது உப்புக்களையும் கால்சியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எலும்பு சூப்பு தான். சரிங்களா? ரைட். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிக அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ரைட். அதற்கு அடுத்து இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடலுக்கு தேவையான நம்ம தசைகள் நல்லபடியாக வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த உடலுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வகையான காம்போனன்ட் நமக்கு வந்து தேவை. சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய மசில்ஸ் மசில்ஸ்குள்ளே வந்து இருக்கக்கூடிய திசுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல் லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அதோடைய உள்ள வந்து அதோடைய வேலைப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக சரியாக செய்ய வைக்கும். சரிங்களா? அதில் வந்து இருக்கக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை ப்ராப்பராக வந்து வெளியில் அனுப்பும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன அப்படின்னா திசுக்கள் நல்லா வந்து வேலை பார்க்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தை ப்ராப்பராக பயன்படுத்தி அந்த மசில் டெவலப்மெண்ட்டு, அதோட வந்து ஒர்க்கு, அதோட எனர்ஜி கன்சர்வேஷன் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள உணவுப் பொருட்களை சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு திசுக்கள் நல்லா வேலை பார்க்கும். மசில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எஃபிஷியண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? ரைட். நமக்கு தெரிஞ்ச வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நம்மளுக்கு இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ரொட்டீனாக வந்து பயன்படுத்தக்கூடிய சில உணவுப் பொருட்கள்ல இருந்து தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? ரைட். வீட்டில் ரெகுலராக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சில முக்கியமான உணவுப் பொருட்களை முதல் இடத்துல இருக்கக்கூடியது மஞ்சள் தூள். சரிங்களா? இந்த மஞ்சள் தூளில் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு. சரிங்களா? இது மூணுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த க்ரீன் டீ. சரிங்களா? ரைட். இந்த க்ரீன் டீ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினசரி உணவுல நம்ம வந்து பயன்படுத்தலைனாலும் இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களையே ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகளவு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெல்லிக்காய் தான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து சொன்ன வந்து இவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல நமக்கு வந்து தினமும் உடலுக்கு தேவையான அளவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம பாடி நல்லா எஃபிஷியண்ட்டாக நல்லா புத்துணர்ச்சியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். சரிங்களா? ரைட். ஆஃப் அன் ஹவரில் டயர்டாகக்கூடிய வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நல்லா வந்து இருந்துச்சுன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணி உங்களால் வேலையை வந்து தொடர்ந்து செய்ய முடியும், டயர்டாகாமல் வந்து செய்ய முடியும். சரிங்களா? நல்லா எஃபிஷியண்ட்டாக புத்துணர்ச்சியாக வந்து செய்ய முடியும். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மிக மிக முக்கியம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இதுக்கு வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் சொன்ன வந்து எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய எலும்பு மூட்டு பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தேவை. சரிங்களா? இந்த கடைசி சொன்ன இரண்டு விஷயங்கள் வந்து இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டும் தாது உப்புக்கள், எல்லா வகையான தாது உப்புக்களும். சரிங்களா? இந்த எல்லா வகையான தாது உப்புக்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு ரொம்ப மிக முக்கியம். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இந்த கழுத்து வலிக்கு ஏன் வந்து இதை நம்ம முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா நம்ம உடல்லையே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய, அதாவது சின்ன ஜாயின்ல அதிக அளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு மசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து மசில் தான். சரிங்களா? ரைட். நம்மளுடைய வயிற்று மசில் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிற்கும் போது வேலை பார்க்குமோ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ல இருந்து எந்திரிச்சு உட்காந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து மசில் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். இதோடைய வந்து தண்டு உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். இதோட கழுத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். சரிங்களா? இந்த ஜாயிண்டோட கம்பேர் பண்ணும்போது இந்த தலையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகம் தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? ரைட். நம்ம சின்னதாக நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை பார்த்தாலே சீக்கிரத்தில் நம்ம வந்து கழுத்து மசில்லாம் டயர்டாகி உடனே நம்மளுக்கு வந்து வலி வரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இருந்து வருது. சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மல்டி விட்டமின்ஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினரல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் டயர்டாகாமல் வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? மசில் டயர்டாகாமல் எஃபிஷியன்ஸாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம ஜாயிண்டில் வந்து விழுகக்கூடிய அப்நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். சரிங்களா? அதோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் சத்து உள்ள உணவுப் பொருட்கள், விட்டமின் டி வந்து உற்பத்தியாகக்கூடிய சில முக்கியமான மூலக்கூறுகள் உள்ள உணவுப் பொருட்கள் இதெல்லாம் சரியாக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கழுத்து வலி வர்றதையோ உடல்ல வேறு எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடத்துலையோ கால்கள்லையோ உள்ள எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேய்ஞ்சு போவது, சீக்கிரத்தில் அடிபடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளால் வராமல் வந்து வந்து நம்மளால் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிற முடியும். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து உழைக்க வேண்டிய வயசுல நம்ம வந்து உழைக்கும் பொழுது இந்த மாதிரி சில இடர்பாடுகள் நமக்கு வந்து நிறைய பேர் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சில உணவுப் பொருட்களை சரியாக நம்ம வந்து எடுத்துக்கிறணும். சரிங்களா? ரைட். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் ஒரு video. Thank you very much.